இந்த பகுதியில் அண்ணா திமுக ஆட்சி வந்தபோது நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். திமுக ஆட்சியில் வந்து ஒரு திட்டமாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்களா? உங்களுடைய அருமைச்சோ தாமரை ராஜேந்திரன் பார்க்கின்ற பொழுதெல்லாம் சொல்லுவாரு, எங்க மக்கள் ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த பகுதி, திட்டங்களை கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டு கேட்டு வாங்கி இந்த அரியலூர் சட்டமன்ற தொகுதி நிறைய திட்டங்களை பெற்ற தொகுதி. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 400 கோடி, 400 கோடி. அதுல பிரம்மாண்டமான மருத்துவமனை. நான் போகும்போது சகோதரர் ராஜேந்திரன் காட்டினார், அண்ணா நீங்க முதலமைச்சர் இருக்கும்போது தான் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டணும்னு சொன்னார். உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏழைகளுக்கு சிகிச்சை செய்யக்கூடிய, ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய பிரம்மாண்டமான மருத்துவமனை.